நண்பர்களுக்கு வணக்கம். ஜாதக அலங்காரம் 12வது பதிவு. 12 பாவகங்கள்ல அந்த இறுதி பாவகமான 12ஆம் பாவகம், அந்த பாவகத்தினுடைய அதிபதி கிரகம் திசை நடத்துகிற காலத்தில் அந்த ஜாதகனுக்கு எந்த மாதிரியான பலன்கள் அமையும் அப்படிங்கிறத இந்த பாடல் ஆராய்கிறது. முதல்ல நாம் அந்த பாடலை பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கத்தை பார்ப்போம். பாவம் அந்நிய தேசத்தில் உத்தியோகம், பணச்செலவு உடனுறும் போகம், மேவிய சயன சௌக்கியம் விவாதம், விளைந்திடும் தொழில்கதி மறுமை, ஆவதோ தானம் புண்ணியம் தியாகம், அருள்மகம் சர்வதோ விருத்தி, சேவலம் கொடியோன் அருளினால் பெரியோர் செப்புவர் துவாதச பலனே அப்படின்னு முடிக்கிறார் இந்த பாட்டை. இப்போ அந்த முதலடியில் பார்க்கும்போது பாவம் அந்நிய தேசத்தில் உத்தியோகம், அதாவது 12ஆம் பாவகம் வலுப்பெற்றிருந்தால் அது அயன சயன போகஸ்தானமாக இருப்பதனால் அந்த ஸ்தானத்தை அதிபதி தசை நடத்துகிற போது அந்நிய தேசத்தில் உத்தியோகம், கடல் கடந்து போய் தொழில் பண்ணுற, வியாபாரம் பண்ணுற, உத்தியோகம் பார்க்கிற வாய்ப்பு அந்த ஜாதகனுக்கு அமையும் அப்படிங்கிறது. பணச்செலவு உடனுறும் போகம், போகம் கிடைக்கும் அவனுக்கு. அவனுக்கு அமையக்கூடிய அந்த சந்தோஷங்கள் சுகபோகங்கள் செலவோட கூடியிருக்கும் அப்படிங்கிறார். ஏன்னா அது விரயஸ்தானமும் கூட, விரயம்ங்கிற போது பண விரயத்தை கொடுக்கும் அப்படின்னு சுட்டி காட்டப்படுது. மேவிய சயன சௌக்கியம் விவாதம், சயனம்ங்கிறது தூக்கத்தை குறிக்கக்கூடிய சொல். நல்லா நிம்மதியாக தூங்குவாங்க. 12ஆம் இடத்த அதிபதி 12ஆம் இடத்துல ஆட்சியில் இருக்குன்னு வைங்களேன், அந்த ஜாதகனுக்கு கவலை இல்லாத தூக்கம் வரும். அதை இந்த வரி சுட்டி காட்டு. அவனுக்கு அதே நேரத்தில் அந்த சுகபோக வாய்ப்பு எளிதாக அமையும். அதனால தான் அது மேவிய சயன சௌக்கியம்ங்கிற அந்த சௌகரியம் அவனுக்கு நிர்ணயிக்கப்பட்ட விதிங்கிற. 12ஆம் இடத்த அதிபதி வலுப்பெற்று அது தசை நடத்துகிற காலத்தில் அவனுக்கு அந்த சௌக்கியங்கள் கூடி வரும். அதே நேரத்தில் விவாதமும் உண்டு. விவாதம்னு சொன்னால் ஒரு நிம்மதியாக கொஞ்ச நேரம் பேசிக்கிட்டு இருக்கலாம்னு சொன்னால் அது விவாதங்களாக மாறும், விவகாரங்களாக மாறும், வாக்குவாதங்களாக மாறும் அப்படிங்கிறது ஜாதக அலங்காரம். 12ஆம் இடத்த அதிபதி தசை நடத்துகிற காலத்தில் வாயை மட்டும் பத்திரமா வச்சுக்கணும். அந்த ஜாதகம் எந்த ஒரு நண்பருக்காவது ஒரு நல்லது தானே சொல்லுறோம் அப்படின்னு நினச்சிட்டு சொன்னான் அதுவே அந்த நண்பரோட விவாதமாகி விரோதமாகக்கூடிய வாய்ப்பு உருவாகி போயிருங்கிறார். எச்சரிக்கை கொடுக்குறாங்க நமக்கு. விளைந்திடும் தொழில் கதி, ஜாதகன் அவன் செய்யக்கூடிய தொழிலில் நல்ல அனுபவம் கிடைக்கும், விருத்தியாகும். தன்னுடைய அனுபவத்தை கொண்டு தன்னுடைய தொழிலில் சாதனைகள் படைப்பான். அதுக்குண்டான காலமும் அந்த 12ஆம் இடத்து அதிபதி தசாபத்தி நடத்துகிற காலம்தான் அப்படின்னு சுட்டி காட்டுறார். இது தவிர மறுமை, அந்த ஜாதகனுடைய அடுத்த பிறவி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஆய்வுகளை கூட நாம் அவனுடைய ஜாதகத்தில் அந்த 12ஆம் இடத்தினுடைய வலுவை பொறுத்து தான் ஆய்வு செய்யணும் அப்படிங்கிறத இங்கே நமக்கு சுட்டி காட்டுறாங்க. அடுத்தது மூணாவது அடியில் சொல்லும்போது ஆவதோர் தானம், புண்ணியம், தியாகம், இதையெல்லாம் கூட நாம் அந்த 12ஆம் இடத்து அதிபதி தசாபுத்தி அந்தரங்கள் நடத்துகிற காலத்தில் தான் அந்த ஜாதகனுக்கு மேம்பட்டு விளங்கும் அப்படிங்கிறத அந்த மூணாவது அடியில் தொடங்குறாங்க. ஆவதோர் தானம், புண்ணியம், தியாகம், அருள்மகம் சர்வதோ விருத்தி. அப்ப தெய்வ அருள்களை தேடுவதற்கு, தெய்வ கடாட்சங்களை சம்பாதிப்பதற்கு, அடுத்த ஜென்மாக்கள்லையும் கூட நிம்மதியாக வாழ்வதற்கான புண்ணியங்களை இந்த ஜென்மாவிலேயே ஈட்டுவதற்கு அவனுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு சர்வ தேவதைகளினுடைய அனுக்கிரகங்களையும் அடைந்து அந்த வாய்ப்புகளை விருத்தி செய்து கொள்வதற்கு அவன் செய்யக்கூடிய யாகாதி கர்மங்கள், புண்ணிய கர்மங்கள், பொதுமக்களுக்கு கேணி வெட்டுறது, குளம் வெட்டி கொடுக்கிறது, பொதுமக்களுக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறது, பொது நலன்களுக்காக லோக சேமங்களுக்காக யாக சாந்திகளை செய்கிறது, ஹோமங்கள் செய்து பல பேர்களுடைய பாவங்களை தீர்ப்பதற்கான உபாயங்களை செய்து கொடுப்பது, இதெல்லாம் கூட அந்த ஜாதகனுக்கு 12ஆம் இடம் வலுத்திருந்தா தான் அந்த வாய்ப்புகள் அவனுக்கு உருவாகும் அப்படிங்கிறத சுட்டி காட்டி இறுதியாக அந்த நாலாவது அடியில் சொல்லும்போது சேவலங்கொடியோர், சேவல் கொடியுடையவன் முருகப்பெருமான். அந்த முருகப்பெருமானுடைய அருளினாலே பெரியோர் செப்புவர் அப்படிங்கிறார். பெரியோர்னா ஜோதிடம் அறிந்த ஞானி, வேத வேதாந்தங்களை அறிந்த ஞானி, வேத வேதாந்தங்கள் வழிகாட்டி இருக்கிறபடி வாழ்ந்து அவர்களுடைய அனுபவங்களை ஜாதகர்களுக்கு எடுத்து உரைக்கக்கூடிய முற்றறிவு படைத்த ஞானி செப்பு வருங்கிறார். எதை கொண்டு? துவாதச பலனை, இந்த 12 பாவகங்களுடைய பலன்களையும் சொல்லுகிற போது இந்த 12ஆம் பாவகத்தினுடைய பலனை சிறப்பாக அவர்கள் ஜாதகர்களுக்கு தெளிவுபட சொல்லுவார்கள் அப்படிங்கிறத இந்த பாடலில் சொல்லி துவாதச பாவக பலன்களை இந்த பாடலோடு நிறைவு செய்கிறார் ஜாதக அலங்கார நூலாசிரியர் திரு கீரனூர் நடராஜன் ஐயா அவர்கள் அப்படின்னு சொல்லி, இனி அடுத்து கிரகசீல படலம், நவ கிரகங்களினுடைய பெருமைகளை, நவ கிரகங்களினுடைய காரகத்துவங்களை, நவ கிரகங்களினுடைய நன்மைகளை தொடங்கி சொல்லுவதை ஜாதக அலங்காரத்தின் வழியே நின்று ஒவ்வொரு பாடலாக பார்ப்போம். தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.